கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம் கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். அன்பை பற்றி எவ்வளவு நேரம் எடுத்து படித்தாலும் அன்புன்னா என்னன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய மனுஷங்க உண்டுன்றதை மறுக்க முடியாது. அன்பு தான் வாழ்க்கையினுடைய எல்லாத்துக்குமே அடிப்படையாக இருக்குது. நம்மளுடைய குடும்பம், சமுதாயம்னு ஒருத்தரோட ஒருத்தர் இணைஞ்சிருக்கிறதுக்கு இந்த அன்பு தான் ரொம்பவே அவசியமான ஒன்று. ஆனால் இந்த அன்பை தொலைச்சிட்டு தங்களுடைய வாழ்க்கையினுடைய மகத்துவத்தை இழந்து போனவங்க கோடான கோடி பேர். அன்புனால தான் இந்த உலகம் சரியாக இயங்க முடியும். ஆனால் அந்த அன்பை எதிர்பார்க்கிற மனுஷங்க தங்கக்கிட்ட அந்த அன்பு பூரணமாக வளர்ந்துருக்குதான்றதை ஆய்வு செய்ய மறந்து போகிறாங்க. அன்பு அடுத்தவங்க கிட்ட இருந்தால் நம்ம நல்லா வாழ முடியும்னு நினைக்கிறதே தவறு. அன்பு எனக்கு இருக்க வேண்டிய ஒன்று. அன்பு எனக்கு இல்லைன்னா நான் வீணான மனுஷன்னு யார் உணர்றாங்களோ அவங்க இந்த உலகத்தில் பிரயோஜனமான வாழ்க்கையை வாழ்கிறாங்க. அன்பு நம்மக்கிட்ட இருந்தால் இந்த உலகத்தில் நம்மால் நடக்க வேண்டிய காரியம் ரொம்ப சரியாக நடக்குன்றதுல சந்தேகமே இல்லை. அப்படியாப்பட்ட அன்பை பற்றி இன்னைக்கு நேரம் எடுத்து சிந்திப்போம். ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஒருத்தர் தன்னுடைய வீட்டை புதுப்பிக்கிறதுக்காக மரத்தாலான சுவரை பெயர்த்து எடுத்துட்டு இருந்தார். ஜப்பான் நாட்டில் பெரும்பாலும் வீடுகள் எல்லாமே மரத்தால் தான் கட்டப்பட்டிருக்கும். ரெண்டு கட்டைங்களுக்கு இடையில இடைவெளி விட்டு கட்டப்பட்டிருக்கும். வீட்டு சுவரை பெயர்த்து எடுக்கும்போது ரெண்டு கட்டைகளுக்கு இடையில ஒரு பல்லி சிக்கி இருக்கிறத பார்த்தாரு. அது எப்படி சிக்கி இருக்குதுன்னு அந்த பல்லியை சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தாரு. அவர் அப்போதான் கவனிச்சாரு, வெளிப்பகுதியிலிருந்து ஆணி அடிக்கும்போது அந்த ஆணி பல்லியோட காலில் இறங்கி இருக்குதுன்னு. அவருக்கு ஆச்சரியமா இருந்தது. அந்த ஆணி அடிச்சு குறைஞ்சது மூணு வருஷம் ஆகியிருக்கும். எப்படி இந்த பல்லி மூணு வருஷம் உயிரோட இருக்குது, இதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு மற்ற எல்லா வேலையும் விட்டுட்டு அந்த பல்லியவே கண்காணிச்சுட்டு உட்காந்துருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு பல்லி அதோடைய பக்கத்துல வர்றதை பார்த்தாரு. அந்த பல்லி தன்னுடைய வாயில இருந்து உணவை எடுத்து செவுத்துல இருந்த பல்லிக்கு கொடுத்துச்சு. அவருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அதாவது மூணு வருஷமா இந்த பல்லி சுவத்துல சிக்கிட்டு இருந்த தன்னுடைய சக பல்லிக்கு உணவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்குன்னு. ஒரு பல்லி தன்னுடைய சக பல்லிக்கு எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம மூணு வருஷமா உணவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்குது. ஆம் பிரியமானவர்களே, ஒரு சாதாரண உயிர் அதுக்கே இப்படியாப்பட்ட உந்துதல் இருக்கும்னா அவருடைய சாயலுக்கு ஒப்பா சிருஷ்டிக்கப்பட்ட நாம எப்படி இருக்கணும்? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நேசிக்கக்கூடிய குணம் நமக்கு இருக்குதா அப்படின்றத இன்னைக்கு ஆராய்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மள அன்பு கூர்ந்து நமக்காக தம்மையே தந்ததை நம்ம எண்ணி பார்ப்போம். அவரை போல அன்பு கொண்டவங்களா இருந்தா மட்டுமே தான் இந்த உலகத்துல அவரை வெளிப்படுத்த முடியும். அவருடைய அன்புக்கு சாட்சியா வாழக்கூடிய நாம சுயநலம் இல்லாத அன்பை உடையவங்களா வாழ்றதுக்கு அவருடைய பலத்தை தேடுவோம். அவருடைய அன்பை முழுமையா உணர்ந்த ஒருத்தரால மட்டுமே தான் அவருடைய அன்பை பிரதிபலிக்க முடியும். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன்னு சொல்லப்பட்டதை நாம் நம்மளுடைய வாழ்க்கையில எடுத்துக்குவோம். எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றும் இல்லைன்னு வேதம் நமக்கு தெளிவா போதிக்குது. ஆமாங்க, அன்பு இல்லாம பல நல்ல செயல்களையும் நன்மைகளையும் செய்ய முடியும். ஆனா அதனால எந்த பிரயோஜனமும் இருக்க போறதில்ல. அன்பு இல்லாத எந்த கிரியையும் பூரணமானது இல்லை. அன்பு இருந்து செய்யும் சின்ன செயலும் தேவனுக்கு பிரியமா இருக்கும், அடுத்தவருக்கு பிரயோஜனமா இருக்கும். அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளா இருக்கிறோம்னு ஒன்னு யோவான் மூணு பதினாறுல நம்ம அடிக்கடி வாசிச்சிருந்தாலும் நாம எப்படியாப்பட்டவங்களா வாழ்றோன்றத கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதனால இன்னைக்கு நாம எப்படியாப்பட்ட அன்பும் அக்கறையும் உடையவங்களா ஜீவிக்கிறோன்றதை நிதானிச்சு நம்மளுடைய சக மனுஷங்க மேல சரியான அன்பை காட்டுறதுக்கு கற்றுக்கொள்வோம். கர்த்தரை போல அன்புடையவர்களா வாழ்வோம். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.